சரியில்லைன்னு வருத்தப்படக்கூடாது, சபை சரியில்லைன்னு வருத்தப்படக்கூடாது, நான் சரியில்லைன்னு வருத்தப்படணும். நான் சரியா இருக்கணும்னு நினைச்சேன்னா வேதம் சொல்லுது, நம்மில் பாவம் இல்லை என்று நம்ம சொல்லுவோமானா நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம்னு வேதம் சொல்லுது. நம்ம இடத்துல நிறைய குற்றங்கள் இருக்கு, அதுதான் நம்ம பயன்படுறதுக்கு தடையா இருக்கு. நம்ம குடும்பங்கள் கெட்டு போறதுக்கு அது காரணமா இருக்கு. சபையில பிரச்சனை வர்றதுக்கு அது காரணமா இருக்கு. நாம யாரையோ நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஆனா தேவன் எதிர்பார்க்கிறது தனிப்பட்ட என்னுடைய உங்களுடைய மனம் திரும்புதல். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கூட்டமா தான் இதை கேட்கிறோம். உங்கள ஒரே ஒருத்தர் இதை கேட்டு தனிப்பட்ட முறையில நீங்க தேவனுக்கு முன்பா, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை நீங்க உணர்த்துங்க, என்னுடைய பொறுப்பற்ற தன்மையை நீங்க எனக்கு உணர்த்துங்க, நான் என்ன செய்யாம விட்டேன் என் குடும்பத்துக்கு, தனிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கையில நான் என்ன என் நான் அந்த பரிசுத்த குலைச்சலுக்கு காரணமா இருந்தேன், இதை எனக்கு உணர்த்துங்க. சபைக்கு நான் எந்த மாதிரி இடரலா இருந்தேன் எனக்கு உணர்த்துங்க. இந்த ஊருக்கு நான் எந்த மாதிரி இடரலா இருந்தேன் எனக்கு உணர்த்துங்க. நீங்க உங்க குடும்பம், சபை, உங்க ஊரு, இப்படி பிரிச்சு வச்சுக்கோங்க. இதுல எது எதுல எல்லாம் இல்ல வேலை செய்யற இடம் சேர்த்துக்கோங்க, உங்க சொந்த பந்தங்களை சேர்த்துக்கோங்க. எது எதுல நான் மற்றவர்களுக்கு இடரலா இருந்திருக்கேன், என்னுடைய பாவம் யார் யாருக்கு தடையா இருந்திருக்குன்னு உண்மையாகவே நீங்க போய் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துல கேட்பீங்கன்னா அப்போ தேவன் உங்களுக்கு உணர்த்துவார். வேதம் சொல்லுது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் அப்படி சொல்லுது. யாரும் உணர்றது இல்ல. தேவ சமூகத்துக்கு போய் என் தவற உணர்த்துங்கன்னு கேட்கறது இல்ல. சொல்லும் போதே நம்ம உணர்றது இல்ல, கேட்டா உணர்வடைஞ்சிட போறோன்ற மாதிரி பைபிள் சொல்லுது. ஆனா அதுதான் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் சபைக்கும் ஊருக்கும் கேடா மாறுது. நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், சபை சரியில்லை, அழிஞ்சு போச்சு. சில இடங்கள்ல சபையை வித்துடுறாங்க. சபைகள் இன்னைக்கு வேற காரியங்களுக்கா தியேட்டரா மாறுது, குடிக்கிற பப்பா மாறுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கேயும் நடக்கும் அது. நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா ஊரா வாங்கி வித்துட்டு போயிடுவோம். தனிப்பட்ட நாம ஒவ்வொருவரும் கண்ணீரோட மனம் திரும்பும் போது நம்ம தனிப்பட்ட மறைமுகமான பாவங்களுக்கு நமக்கும் தேவனுக்கு தெரியும் நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லி, அதுக்கு நாம மனம் திரும்பும் போது முதலாவது மாற்றம் நமக்குள்ள ஏற்படும். நமக்குள்ள தேவனுடைய ஆளுமை வரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மாதிரி உள்ள சாட்சி உள்ள வாழ்க்கையை நம்ம குடும்பம் கவனிக்கணும். நம்ம குடும்பம் அதை பார்க்கணும். கெட்ட வார்த்தை பேசியிருப்போமா, அதை நிறுத்தணும். மற்றவனை திட்டுறோமா, கோல் சொல்றோமா, நிறுத்தணும். பீடி குடிக்கிறோமா, சிகரெட் குடிக்கிறோமா, நிறுத்தணும். நம்மளை பார்த்து நம்ம குடும்பத்துல தாக்கம் ஏற்படும். நம்ம குடும்பம் நல்ல சாட்சியா இருந்தா சபையில தாக்கம் ஏற்படும். சபையில மாற்றம் வந்தாதாங்க ஊர்ல மாற்றம் வரும். யாரோ இதை கேட்கிற உங்கள யாரோ ஒருத்தர் ஒருத்தர் நீங்க கண்ணீர் விட்டா போதும், இந்த ஊர் மாறி. நாங்க இன்னைக்கு வருவோம், நாங்க போயிடுவோம். இந்த ஊருக்கு இப்ப வயசாளியா இருக்கிற நீங்க தான் பொறுப்பு. உங்களை விட நான் சொல்றேன், தவறா நினைக்க, உங்களை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க சந்ததி வீக்கா தான் இருக்கும். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. அடுத்த சந்ததி அதை விட வீக்கா இருக்கு, ஆலயத்து பக்கத்திலே வரமாட்டான். நீங்க இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்க சந்ததிக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க சந்ததிக்கு நம்பிக்கையே கிடையாது. உங்களுக்கு ஆண்டவர் ஆயுசை கொடுக்கும் மட்டும் தனிப்பட்ட முறையில நீங்க தேவ சமூகத்துல அழுவீங்கன்னா, உங்க பாவத்தை அறிக்கையிட்டு அழுவீங்கன்னா, தேவன் உங்களுக்குள்ள மாற்றத்தை துவங்கி இந்த ஊர்ல பக்கத்து ஊரு அடுத்தடுத்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை மட்டும் நீங்க உணர்ந்து செயல்படுவீங்கன்னா உங்க ஊர்ல மாற்றத்தை தேவன் ஏற்படுத்துகிறத.